சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்றைக்கி வந்து நம்ம நம்ம திராட்சை வாங்கணும்ல சாப்பிட்றதுக்கு. அந்த திராட்சை வந்து ரொம்ப பழுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், சாப்பிட மாட்டோம், அது வேஸ்ட்டு எடுத்து தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த திராட்சை பழத்தை நம்ம தண்ணியில் நல்லா அலசிட்டு சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சிடணும். கொஞ்சம் வெந்து அது பெருசு பெருசாக ஒரு மாதிரி கலர் மாறும் பாருங்கள். அப்போ வந்து அது வடிகட்டி வெயிலில் காய வைக்கணும். அதில் சுத்தமாக ஈரமே இல்லாத அளவுக்கு காய வைக்கணும். காய வச்சு இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், மூடி போட்டு வைக்கணும். மூடி போட்டு வச்சுட்டோன்னு வைங்களேன், இது ரெண்டு மூணு வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். நம்ம மணத்தக்காளி சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு வைப்போம்ல, அந்த மாதிரி இது ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட்டாக இந்த இந்த திராட்சை பழத்தை போட்டு வத்த குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். வச்சு பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன், நீங்கள் வச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இது பாருங்கள், இந்த திராட்சை வச்சு தான் நம்ம இப்போ வத்த குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து மீதி ஆயிடுச்சு, நம்ம கவலைப்பட வேணாம். இன்றைக்கினா நிறைய வாங்கியிருப்போம், அது கொஞ்சம் பழுத்துட்டு ரொம்ப பழுத்துரும், அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது அது. அப்போ வந்து லைட்டாக தண்ணியில் போட்டு கழுவிட்டு அதை வந்து சு சுடு தண்ணியில் போட்டு அவிச்சு எடுத்துக்கணும். அவிச்சிட்டோன்னா இந்த இந்த மாதிரி இருக்கும். அவிச்சிட்டு இதை வந்து காய வச்சு எடுக்கணும். நல்லா அது கா அது உள்ளே இருக்கிற ஈரெல்லாம் போகிற வரைக்கும் அதை காய போடணும். காய வச்சு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கணும்னு வச்சுங்களேன். இன்றைக்கி ஒரே மாதிரி சுண்டக்காய் இந்த மாதிரிலாம் போடாமல் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி திராட்சை போட்டு நம்ம வத்த குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். நம்ம வத்த குழம்புலேயே கொஞ்சம் வந்து இனிப்புக்காக நம்ம வெல்லம் சேர்ப்பாங்க, அது இதுலேயே கொஞ்சம் ஸ்வீட் இருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இனிப்பு ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வத்த குழம்புக்கு. நம்ம வத்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு பூண்டு வந்து ரெண்டுத்தையும் உரித்து வச்சுக்கணும். ஒரு பூண்டு வந்து நம்ம வதக்க போகிறோம். ஒரு பூண்டை வந்து நம்ம குழம்பு தாளிக்கும் போது யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு விரல் அளவு இஞ்சி இஞ்சி வந்து தோல் சீவி வச்சுருக்கேன். கொஞ்சம் நம்ம சின்ன வெங்காயம் கொஞ்சம் இதை வந்து முழுசாக போடணும். இந்த ரெண்டு வெங்காயத்தையும் தோல் உரித்து பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வதக்கிட்டு அரைச்சிக்கணும். கூட இந்த தக்காளியும் போட்டு வதக்கிட்டு அரைச்சிக்கணும். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவும் எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்கி அரைக்கணும். நான் மசாலா அரைக்கும் போது காட்டுறேன். நம்ம அடுப்பத்தை வச்சு ஒரு தவா வச்சுக்கலாம். தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், அதை போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் கூடவே இந்த இஞ்சி ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சோம்ல, இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் பூண்டு பல் இதையும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒன்றா வதக்கிக்கணும். நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம தக்காளி போடணும். இந்த தேங்காய் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் செவக்கிற மாதிரி வறுத்துக்குங்க, அப்பதான் நல்லாயிருக்கும். வாசனையும் நல்லா இப்போவே நல்லா வாசனை வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் செவக்கணும். அது செவந்துச்சுன்னா வாசனை நல்லா வரும். இது கொஞ்சம் ஒரு சின்ன கிண்ணத்தில் குழம்பு வச்சா கூட போதும், அதுவே ஒரு நாலஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி வரும். சீக்கிரத்தில் கெட்டும் போகாது இந்த குழம்பு. வச்சு நம்ம வச்சுக்கணும்னா கூட ஒரு சா ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கூட பத்து நாள் கூட நல்லாயிருக்கும். நான் வேணுன்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சூடு பண்ணிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் சட்டியில் வச்சு ஒரு ரெண்டு நாள் சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க. இந்த பாருங்க, நல்லா செவந்துருச்சா? இப்போ நம்ம தக்காளி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சிக்குங்க. ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் அப்படியே குறை குறைப்பாக அரைங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். நம்ம வத்த குழம்புக்கு கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, பாருங்க, சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையவே விடணும் வத்த குழம்புக்கு. நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல திராட்சை பழம், இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம்.
நம்ம வத்த குழம்புக்கு கொஞ்சம் வெல்லம் போடுவாங்கல்ல, அந்த இதில் இருக்கிற காரம் புளிப்பை வந்து நம்ம வயிற்றை கெடுத்துடக்கூடாதுன்னு கொஞ்சம் வெல்லம் போடுவாங்க. இன்னொன்று டேஸ்ட்டுக்குமே போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இயற்கையாகவே இதில் வெல்லமே போட தேவையில்ல. நம்ம இதில் ஆல்ரெடி நம்ம திராட்சை பழத்தில் கொஞ்சம் இனிப்பு இருக்கும், அது சூப்பராகவே இருக்கும் குழம்புக்கு. இவ்வளோ பொரிஞ்சால் போதும். இப்போ நான் இந்த திராட்சை பழம் எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து ஒரு பவுலில் வச்சுட்டு வத்த குழம்பை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பாப்பா ஒரு பக்கம் ஃபோனை வச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. அந்த சத்தம் தான் உங்களுக்கு வீடியோவில் கேட்குது. சொன்னாலும் கேட்கறதில்ல. நம்ம இப்படி வந்தவொடனே தூக்கி கையில் வச்சுக்கிறாங்க. பசங்க கிட்ட இருந்து ஃபோனை எப்படி பிரிக்கிறதுனே தெரியல. நம்ம திராட்சை பழம் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். நம்ம கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. பாதி பொரியுது, இப்போயும் நம்ம வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பூண்டு உரித்து வச்சோம் இல்லையா தாளிக்கிறதுக்கு, அந்த பூண்டை போட்டுக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் செவந்து வரணும். கொஞ்சம் செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். இது முழுசாக போட்டுக்கணும். சின்ன வெங்காயத்தை முழுசாக போடணும். வேக வேக அது வந்து அழகாக பிரிஞ்சு வரும் அதுவே. நம்ம தக்காளி அதில் போ ம மசாலாவிலேயே போட்டு வதக்கிட்டோம்ல, அதனால் அது வெங்காயம் மட்டும் போதும், தக்காளி தேவையில்லை. பாருங்க, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா போட்டுக்கலாம். பாருங்க, கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இது பாருங்க, தெரியுதா? கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இது மசாலா போட்டுக்கலாம்.
மசாலாவை போட்ட பிறகு கொஞ்சம் சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா சொத சொதன்னு மேலே அடிக்கும் அது வேகும் போது. கொஞ்சம் சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா மேலே தெரிக்காமல் இருக்கும். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ வதக்கிடணும் இதை. நம்ம ஏற்கனவே இந்த மசாலாலாம் வதக்கி தானே அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப வதக்க வேணாம், அவ்வளோதான் போதும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் வைக்கிறோம்ல குழம்பு மிளகாத்தூள், அந்த மிளகாத்தூளும் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ம் போதும். இந்த மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ வந்து கூடவே நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா கம கம கமன்னு வாசம் அடிக்குது. இப்போ வந்து நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றிட்டு குழம்பு குழம்பு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொதிக்கணும் கொஞ்சம். ஆனால் நிறைய தண்ணி வச்சிடாதுங்க, கொஞ்சமாக தண்ணி வச்சு கொதிக்க விடுங்க. குழம்புல தண்ணி ஊற்றிட்டோம், நிறைய ஊற்றாதீங்க. இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா கொதிச்சு வரும்போது அந்த திக்னஸ்க்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா அது கொதிச்சு வேறு மாதிரி டேஸ்ட் மாறிடும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இவ்வளோ உப்பு சரியாக இருக்கும். உப்பு போட்டோம். இப்போ வந்து கொதிக்கிட்டோம். கொதித்து அந்த மிளகாத்தூள் போட்டிருக்கலாம், அது மட்டும்தான் பச்சை வாசனை வரும். மற்றெல்லாம் மசாலாலாம் நம்ம வதக்கிட்டோம், அதெல்லாம் வாசனை வராது. இந்த மிளகாத்தூள் வாசனை மட்டும் கொஞ்சம் போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம திராட்சை பழத்தை போட்டு கொதி கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சு குழம்பு இறக்கிடலாம். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான குழம்பு தான் இது. இதை பாருங்க, நம்ம வத்த குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு. இப்போ வந்து நம்ம திராட்சையை பொரிச்சு வச்சுருக்க திராட்சையை இது கூட போட்டுருவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆகிடும் நமக்கு.
எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நம்ம திராட்சை பழம் வத்த குழம்பு பாருங்க எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அம்மா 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 ஐக்கிமி. அம்மா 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 அம்மா
பாருங்க அந்த வெங்காயம், முழு வெங்காயம், சின்ன வெங்காயத்தோட வாசனையும் இந்த திராட்சை பழத்தோடைய ஒரு ஸ்வீட்டு எல்லாமே சூப்பராக இருக்கும் சாப்பிடும் போது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்
அம்மா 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 ஐக்கிமி ஐ
ஐஸ்கிரீம் வேணுமா எங்கள் பாப்பாவுக்கு. இந்த பசங்களுக்கு எல்லாம் சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு, ஃபோனு இதுதான் உயிராக இருக்குது இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம்.
அம்மா ஐக்கிமி.
இதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம வந்து ஒரு சுட்டாப்பழம்,
அம்மா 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 ஐக்கிமி.
சுட்டாப்பழம் சூப்பராக இருக்கும், சுட்டுக்கலாம்.
எனக்கு அப்பளம்
ஐயோ ரொம்ப அனல் வச்சுட்டேன், தீஞ்சு போச்சு. இது வேணாம் நமக்கு, இப்போ சுட்டுக்கலாம். அது தீஞ்சு போச்சு. நான் கரண்டி தேடினேன் நான் எடுக்கிறதுக்கு, அதுக்குள்ளே தீஞ்சிருச்சு. இந்த மாதிரி அனல் அதிகமாக காட்டாமல் சுட்டுக்குங்க. உண்மையிலே வத்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். சுட்டாப்பழமும் ஆனியன் பக்கோடா ரொம்ப நல்லாயிருக்கும் ரெண்டுமே சைட் டிஷ்க்கு.
அம்மா அம்மா.
எங்கள் பாப்பா ரொம்ப தொல்லை பண்ணுறாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.